ஏற்றுமதி தொழிலில் பெரும்பாலும் ரொம்ப மினிமல் ப்ராஃபிட் தான் இருக்கும் அப்படின்னு நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது யதார்த்தமும் கூட. ஆனால் ஒரு சில கமாடிட்டிஸ்க்கு வந்து பல மடங்கு அதிக விலைக்கு வந்து வியாபாரிகள் விற்பனை பண்ணுறாங்க. இப்போது கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு FPO அவங்க நாவல் பழத்தை வந்து EXPORT பண்ணியிருக்காங்க. உள்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதனோட மொத்த கொள்முதல் விலை 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் இருக்குது. ஆனால் அவங்க 110 ரூபா ஒரு கிலோ அப்படின்ற விலையில் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெய்ஸ் இருக்கு இல்லைங்களா, மக்காச்சோளம், அதை வந்து ஒரு FPO வந்து ஒரு குவிண்டால் 8000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காங்க, அதாவது ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஒரு குவிண்டால் 8000 ரூபா அப்படின்னா உள்நாட்டில் என்ன விலை போகுதுன்னு பார்த்தா ஒரு குவிண்டால் 2000லேருந்து 2500 ரூபா வரைக்கும் தான் போகுது. இதுதான் வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிலமை. ஸோ 2000 ரூபா எங்கே இருக்குது, 8000 ரூபா எங்கே இருக்குது? இந்த மாதிரி ஒரு சில கமாடிட்டிஸ்க்கு வந்து ஏற்றுமதியில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். இந்த யூபியில் அந்த மெய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தாய்வானுக்கு வந்து EXPORT ஆகுது. தாய்வான் பல நாடுகள்லேருந்து மெய்ஸை இம்போர்ட் பண்ணாலும் இப்போ இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருக்குது. அதாவது இந்த குவான்டிட்டி ஆஃப் இம்போர்ட் அப்படின்றது அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ இப்படி நாம் அப்பப்போ இந்த மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்குது, உலக அளவில் எந்த பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்றத வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படி வாட்ச் பண்ணும்போது தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு சரியான பொருள் வந்து கைக்கு கிடைக்கும். ஸோ அப்படி நாம் சூஸ் பண்ணி அந்த பொருளை EXPORT பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி வந்து மெய்ஸ் நம்மக்கிட்ட டன் டன் கணக்கில் இருக்குது, எக்ஸ்போர்ட்டை பற்றி அவேர்னஸே இல்லை, உள்நாட்டில் தான் விற்கணும் அப்படின்னா நம்ம அதிகபட்சம் 2500 ரூபா ஒரு குவிண்டாலுக்கு தான் விற்க முடியும். ஆனால் ஏற்றுமதியில் நமக்கு அவேர்னஸ் இருக்குது, தைவான் அப்படின்ற ஒரு நாடு இங்கேருந்து வாங்குது, அதுவும் குவிண்டால் 8000 ரூபாய்க்கு வாங்குது அப்படின்னு சொல்லி விவரம் அந்த அவேர்னஸ் தெரிஞ்சுது அப்படின்னா டக்குன்னு நம்மளோட லாபம் எவ்வளோ மடங்கு அதிகரிக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதுதான் ஏற்றுமதியில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் இந்த வாய்ப்பு எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. அப்பப்போ நீர்க்குமிழி மாதிரி வந்து வந்து போகும். வரும்போது கரெக்டாக பிடிச்சிக்கணும்.